Arangar தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, உலகளாவிய ஆன்மீக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேன் சுவடியாசான் எனது வணக்கத்தை கூறி பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நன்னாளில் ongarakudil ஆசான் நமது குருநாதரை சந்தித்து சுப்பிரமணிய பெருமானுடைய அருட்சுவடியிலிருந்து ஆசான் அரங்கமகா ஞானியரும் வேண்டுதல் வைக்க, தமிழகத்தில் மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று மகான்கள் ஆட்சியான ஞானிகளுடைய ஆட்சி முருகப்பெருமான் தலைமையில் வர வேண்டும். இதற்கு குருநாதர் வேண்டுதல் வைக்க இந்த தலைப்பையே அன்பர்களுக்கு பேட்டியாக இந்த நன்னாளில் தர வருகின்றேன். இன்று உலகுக்கே பேரற்புதமான நன்னாளாம் நமது குருநாதர் ongarakudil ஆசான் அவதாரம் எடுத்த திருநாளாம் இந்த நாளில் குருநாதருக்கு எண்பத்தி ஒன்பதாவது அவதார தின விழா காணக்கூடிய சிறந்த நாள். இந்த நாளில் குருநாதரை வணங்கி போற்றி மகிழ்வடைகின்றேன் அடியேன். இதுபோன்று மகிழ்வும் ஆனந்தமும் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் குரு ஆசியாக கிடைத்து எல்லோரும் குரு அருள் பெற்று சிறக்க வேண்டுதல் வைத்து அடியேன் இந்த பேட்டியை அன்பர்களுக்கு தர வருகின்றேன். ஞானிகள் ஆட்சி வருவது குறித்த பேட்டி இது. தர்மராஜனே அரங்கா போற்றி, தவபலம் மிக்க தேசிகா போற்றி, பெருமை மிக்க ஞானலோகம் படைக்க புண்ணிய பலங்கொண்ட குருராஜனே போற்றி. முருகப்பெருமான் நமது குருநாதரின் தர்ம பலத்தையும் தவ பலத்தையும் உலகுக்கு வந்த நோக்கத்தையும் அதன் மூலம் அளவிலா annadhanam செய்து பெருக்கியுள்ள புண்ணிய பலத்தையும் போற்றி போற்றியே அரங்கனுன் அவதார நன்னாளாம் புகழுவேன் இது நாளில் அரங்கன் நீ கேட்க. மாற்றம் குறித்த மனிதர்களாட்சி முடிவுற்று மகான்களாட்சி என் தலைமையில் வருவது குறித்தும் குறித்துமே ஆசி விளக்கந்தன்னை கூறிடுவேன் விசேட இவை நன்னாளில். இந்த அரங்கரும் அருட்சுவடியும் என்ற தொடரிலே முருகப்பெருமானுடைய இந்த சிறந்த நன்னூல் நமது குருநாதரின் அவதார தினத்தில் வாசிக்கப்படுகிறது. அதை முருகப்பெருமான் இந்த வித நன்னாளில் அரங்கன் உன் அவதார தினத்தில் நீ கேட்க இந்த மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முருகப்பெருமான் என் தலைமையில் மகான்கள் ஆட்சி வருவது குறித்து சொல்ல வருகிறேன், தெரிவிப்பேன். அரங்கன் உன் அவதாரமே தேசமெங்கும் இனி உணர்த்தப்படும். அரங்க ஞானியே, உந்தன் அவதாரத்தின் மகிமை உலகமெங்கும் உணர்த்தப்படும் பாங்கிறார். உணர்த்தவே இது நாளில் கிளைகள் அனைத்திலும் உயர்வான பிரணவ குடிலில் குமரகிரியிலும் குறைவிலா annadhanam வஸ்திரதானங்கள் கூறிடுவேன். அரங்கன் பேரில் சிறப்பாய் நடந்து வர. இந்த அவதார தினத்திலே ஆசான் கிளைகள் எங்கெங்கெல்லாம் உள்ளதோ, குருநாதரின் நாமஜபத்தை சொல்லி எங்கெல்லாம் தர்மம் நடக்கின்றதோ அங்கும் தலைமை பீடமாம் ஏழாம் படைவீடு ஓங்கார குடிலிலும் ஆசான் அரங்கருக்காக இந்த யுகத்தில் உருவாக்கப்பட்ட சபை குமரகிரி, அந்த குமரகிரியிலும் இன்று அவதார தினத்தின் மகிமையாக ஆற்றலாக எல்லா இடத்திலும் சிறந்த அன்னதானமும் மக்களுக்கு ஆடைதானம் என்கின்ற வஸ்திரதானமும் என்று சிறப்பாய் நடந்து வருகிறதப்பா அப்படிங்கிறார். வருகின்ற காலமெல்லாம் அரங்கன் அவதாரம் வரலாற்றில் நிலைத்து நிற்கக்கூடும். அதனால் குருநாதருடைய அவதாரம் ஒரு வரலாற்றை உருவாக்கத்தான் எடுக்கப்பட்டிருக்கு, இது நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறார். தருகின்ற குணங்களும் தர்ம சிந்தைகளும் தானாக உலகோரிடை பற்ற நேரம். ஐயாவோட நோக்கமே நம்ம annadhanam போடுறோம், சேவை செய்கிறோம், அது மட்டும் கிடையாது. இதை பின்பற்றி ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த தயவு வரணும். ஒரு இடத்துல பசிப்பினியால் வாட்டம் இருக்குது, கடுமையாக இருக்குங்கிறப்ப தானாக மனம் உவந்து அவர்களுக்கு போய் தெம்பூட்டும் விதமும் உதவி செய்யும் விதமும் அவங்களுடைய துன்பம் பசிப்பினியை நீக்கி பாதுகாக்கக்கூடிய அந்த தர்ம சிந்தை உலகோர் எல்லோரிடத்திலும் பற்ற வேணும், பற்ற நேரும் அப்படிங்கிறார் முருகப்பெருமான். ஐயா செஞ்ச இந்த தர்மத்தால் எல்லா இடத்துலையும் இந்த அற்புதம் நடக்கும். நேர்மைப்பட இந்தவித தர்ம வழிகளே நில உலகுக்கு கொள்கையாக தந்த அரங்கனே. பார்த்துரைப்பேன் தமிழகத்தில் முழுமைபட பசி பிணியை விரட்டும் மகாசக்தியாக. ஆகவே அரங்கன் தர்மசாலைகள் அனைத்தும் ஆறுமுகன் என்னால் தர்மஞான சபைகளாக தேறி மிகைபட நல்ல வரவேற்பும் முன்மொழிந்து அரங்கன் உன் சேவைகட்கே. அதனால் ஆசான் கொண்டு வந்திருக்கிறது சும்மா மற்ற கழகங்கள், கட்சிகள், சில தொண்டு நிறுவனங்கள், அமைப்புகள், ஆசிரமங்கள் அதுபோல் கிடையாது. தர்ம வழி ஒன்று தான் இதில் உயர்வான தார்மீக கொள்கை. அதனால் இப்படிப்பட்ட கொள்கையை உலகுக்கு தந்த நமது குருநாதர் கொள்கை அனைத்தும் முழுமைப்பட தமிழ்நாட்டில் முழுமையான பசிப்பினையை விரட்டும் அதனுடைய மகாசக்தியாக இருக்குது. இது உலகமெங்கும் பரவி உலகத்தில் உள்ள அனைவரின் பசி பிணியையும் போக்குங்கிறார். இப்படி அரங்கன் பேரில் நிறுவப்பட்டுள்ள கிளை சங்கங்கள், தர்மசாலைகள் அத்தனையுமே முருகப்பெருமான் என் அருளால் அனைத்தும் தர்ம ஞான அப்படியே சபையாக அமைப்பாக மாறுங்கிறார். இதனால் இந்த தர்ம சேவையால் மக்களிடை நல்ல வரவேற்பும் அதை முன்மொழிந்து ஆசான் செய்து வரும் உயர்வான சேவைன்னு இந்த சேவையின் மேலே சேவைகட்கே மதிப்பும் வாய்ப்புமாக தந்து சேவகர்களாக சிறந்த தொண்டர்களாக அவனியில் அரங்கன் தொண்டர்கட்கே நற்பேறு அளவிலா பெருகி ஆதரவு கூடும். அதனால் இந்த தர்மசாலைகள் தர்ம ஞான சபையாக மாறும். ஆசான் அரங்கருடைய இந்த சேவைகள் எல்லாம் மக்களிடை நல்ல வரவேற்பும் மதிப்பும் வாய்ப்பையும் கூட்டி இப்பேற்பட்ட சேவகர்களா என வியந்து அரங்கன் தொண்டர்கள் அத்துணை பேருமே நற்பேறு அடையும்படி மக்களிடை நல்ல ஆதரவும் வரவேற்பும் கூடும் அப்படிங்கிறார். கூடுமே வருகின்ற காலகட்டம் குறிப்பிடுவேன் அஞ்ஞானவான்கள் மிரளும்படி நாடெங்கிலும் தர்மசாலைகள் மகாசக்தியாக நாட்டிடுவேன் சத்தியஜோதி கட்சி அமைப்பின் வெளிப்பாடாக. ஆகவே படிப்படியாய் முன்னேறி ஆளுமை புரியக்கூடிய மகா கட்சியாக வகையாக மனிதர்கள் ஆட்சிக்கு முடிவு கட்டி வருங்காலம் மகான்கள் ஆட்சியாக உதயமாகும். அதனால் இது வெறும் கிளை சங்கங்கள் அல்ல, வெறும் தர்மசாலைகள் மட்டும் அல்ல, இது மகாசக்தி பொருந்திய சத்தியசோதி அரங்கன் உருவாக்கிய கட்சியின் அமைப்பாக வெளிப்பாடாக படிப்படியாக மக்களிடை முன்னேறி வருங்காலங்களில் ஆளுமை புரியக்கூடிய மகா கட்சியாக மகா சக்தியாக மாறி நடக்கின்ற மனிதர்கள் ஆட்சிக்கு அஞ்ஞானவான்களுடைய ஆட்சிக்கு முடிவை கட்டி மகான்களுடைய ஞானிகளுடைய முருகப்பெருமான் என் தலைமை கொண்ட ஆட்சியாக உதயமாகும் அப்படிங்கிறார். ஆகவே இதற்குண்டான கட்டமைப்பை இதுநாள் முதல் அவசியம் தொண்டர்கள் உருவாக்கி மிகையான உயர்வான தர்ம சேவையை முழு நம்பிக்கையோடு செய்து வந்தால் போதுமப்பா. இன்னும் கூட ஒன்றும் சேர முடியல, ஒரு பொதுக்கூட்டம் நம்மளால் நடத்த முடியல, இன்னும் விடிவு தெரியலையே, முடிவு தெரியலேன்னு ஆசான் முன்மொழிந்த தலைவர்களுக்கும் சரி, ஆசான் வழிமொழிந்துள்ள தொண்டர்களுக்கும் சரி, ஆசானையே நம்பியுள்ள உயர்வான சீடர்களுக்கும் சரி, இன்னும் முடிவு தெரியாத ஒரு குழப்பம் இருக்குது. அதெல்லாம் அப்படி குழம்ப தேவையில்லைங்கிறாரு. அப்படி ஒரு பயத்தோடு கூடிய நிலை வேண்டாம் அப்படிங்கிறார் முருகப்பெருமான். இனி துவங்கினாலும் போதும், கட்டமைப்பை உருவாக்கி அவசியம் இந்த தர்ம சேவையையே முழு நம்பிக்கையோடு செய்து வந்தால் போதும். அப்பனே வரவேற்பு பெருகி அன்னதானத்தின் மூலமாக தான் மாற்றம் நடக்குன்ட்டார். ஆனால் நமக்கு இட்ட கட்டளை குருநாதர் அன்னதானம்தான். இதையும் தாண்டி மனிதநேயத்தோடு தனது எல்லையில் தன் பகுதியில் சொந்தக்காரங்களே எடுத்துக்குவோம், இனத்தவர், நண்பர்கள், இவர்கள் வழியில் கஷ்டப்படுபவர்களுக்கு உகந்து உதவி செய்வது, தோள் கொடுப்பது, நல்ல எண்ணங்களையாவது விதைப்பது, ஆறுதலான பல வார்த்தைகளை அவர்களுக்கு உபதேசமாக தருவது, இப்படி செயல்படும்போது வரவேற்பு பெருகி ஆறுமுகன் என் தலைமை கொண்ட காப்பான ஞான ஆட்சி துவக்கமாகும் அப்படிங்கிறார். கலியுகமே ஞான யுகமாக மாற்றம் பெறும். அதனால் கட்டமைப்பை உருவாக்குனா போதும், இந்த அற்புதத்தை முருகப்பெருமான் தானாக நடத்துவேன்கிறார். மாற்றத்தை ஏற்கும்படி ஆறுமுகன் யான் மனிதர்கள் ஆட்சியை நடத்துகின்ற தலைமைகட்கும் ஆற்றல் பட மனம் பார மனம் மாற வாய்ப்பு தந்துள்ளேன். இப்போல்லாம் ஏடாகுடமான ஆட்சிகள் நடக்குது. ஏமாற்று, வஞ்சம், சூழ்ச்சி எல்லாமே ஊழல் வகையாக தர்மமான செயல்பாடுகள் இல்லாத மனிதர்கள் ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கு. அவர்களும் மனம் மாற வாய்ப்பு தந்திருக்கம்பா அப்படிங்கிறார் முருகப்பெருமான். அவர்கள் அநீதி நிலையை விட்டு அகலாவிட்டால் அகலாவிட்டால் அனைவருக்கும் பின்னடைவாக அபகரிப்பு வஞ்ச லஞ்சம் முறைகேடான வகையிலா அவர்கள் குற்றங்கள் அனைத்தும் பட்டியலாகி வருங்காலம் மக்களிடை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி தண்டிப்பேன் விரைந்துமே. அதனால் திருந்தணும், அவங்கெல்லாம் மாறணும். இப்படி ஒரு ஞான ஆட்சி காலம் இருக்குது. இதற்காக தான் ஒரு ஞானி அவதாரம் எடுத்திருக்கார். இதை பின்புலமாக தான் தர்மசாலை துவக்கப்பட்டிருக்கு. இந்த தர்மசாலைகள் தான் எதிர்காலத்தில் ஞான சபையை உருவாக்கப் போகுது. இனி ஏதும் மனம் மாறி தர்மத்தை செய்வோம், நல்லாட்சி தருவோம், முருகப்பெருமானை வணங்குவோம். முருகப்பெருமான் அவதாரமாக வந்த குருநாதரை வந்து சரணாகதி கொண்டு தொடர்ந்து அவர் கொள்கை வழி நடப்போம் என உறுதி கொண்டால் இவர்களுக்கு மன்னிப்பும், இவர்கள் இந்த பிறவியில் நற்பேரும் நல் மதிப்பும் கர்மா நீங்கி உயர்வான பிறவியாக மாற்ற வாய்ப்பு தந்துள்ளேன். அதனால் இவங்கெல்லாம் மனம் மாற ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பேன் கொடுத்துருக்கேன்ப்பா அப்படிங்கிறாரு. ஆனால் அதை விட்டு, ஆசையை விட்டு, பேராசையை விட்டு, பொருள் பற்றை விட்டு, சுய நலத்தை விட்டு இவர்களெல்லாம் வரலன்னா அவன் என்ன எடுத்தானோ, எந்த வகையில் கையூட்டு செய்தானோ, எப்படி எப்படியெல்லாம் முறைகேடு புரிந்து சேர்த்து உள்ளானோ அத்தனையும் மக்கள் பார்வைக்கு முன்னிலையில் கொண்டு வருவேன். அவர்கள் குற்றங்கள் அத்தனையும் பட்டியலாக்கி மக்களிடை வெளிப்படுத்தி அவர்களுக்கு எதுவுமே நிற்காத வண்ணம் தண்டிப்பேன். அவர்களுக்கு கடுமையான தண்டனை நீதிதேவன் கரங்கள் கொண்டு இறுக்கி அவர்களை எல்லாம் முடக்குவேன், தண்டிப்பேன் முருகப்பெருமான் சொல்கிறார். விரைந்து அரங்கன் அவதார மகிமை தெளிவுடனே உணர்ந்து பிரணவ குடில் நோக்கி தானவர்கள் வந்து தர்ம வழிக்கும் சரணாகதி சரணாகதி கண்டுவிட்டால் சகலருக்கும் சாற்றிடுவேன் புண்ணிய பலமாக மாற்றி சரவணப் பெருமான் யானும் இனிதே நல்வாய்ப்பு சகல சகலருக்கும் ஞான ஆட்சியில் தந்தருள் புரிவேன். அதனால் இன்னும் வாய்ப்பு இருக்குது அஞ்ஞானவான்களுக்கு. இவர்களெல்லாம் திருந்தி இங்கு முருகப்பெருமான் தான் அரங்கனாக அவதாரம் எடுத்துள்ளார் எனும் மகிமை புரிந்து உணர்ந்து ஓங்கார குடிலை நோக்கி வந்து தர்ம வழிக்குள் சரணாகதியை அகண்டு புண்ணிய வழிகளில் பொருளுதவி செய்து ஆசான் அரங்கனை குருவாக ஏற்று பின்பற்றி தொடர்ந்தால் அவர்களுக்கெல்லாம் புண்ணிய பலமாக மாற்றம் தருவேன். முருகப்பெருமான் யான் அவர்களுக்கு ஞான ஆட்சியில் வாய்ப்பு தந்து அருள் புரிவேன். அருளவே ஆறுமுகன் யான் தரும் எச்சரிக்கை இது. அணுகாவிட்டால் தலைமைகட்கு ஆபத்து. இருள் பற்றி மனிதர்கள் ஆட்சி முடிவுக்கு வரும். ஏகாந்தமாக ஞானிகள் ஆட்சி சடுதி உதயமாகும். அப்பா அஞ்ஞானவான்களே, பொருள் பற்றில் உழன்று கொண்டிருக்கின்ற தலைமைகளே, ஆளுமைகளே, இவர்களுக்கெல்லாம் ஆறுமுகன் யான் எச்சரிக்கை தருகிறேன். தர்ம வழிக்கு வந்து விடுங்கள். நீதியை காப்பாற்றும் நீதி அரசர்களாக மாறிவிடுங்கள். மக்களை காக்கின்ற மகாசக்தியாக புண்ணிய வழிக்கு திரும்பி விடுங்கள். அவ்வாறு திரும்பாவிட்டால் எவர் மூலம் தவறு நடக்கின்றதோ, எவர் தலைமையில் அநீதி தொடர்ந்து நிகழ்கின்றதோ அந்த தலைமைகட்கெல்லாம் ஆளுமைகட்கெல்லாம் ஆபத்து வந்து மனிதர்கள் ஆட்சிங்கிற இந்த நிலை முடிவுக்கு வரும். ஏகாந்தமாக ஜோதி வடிவாக ஞானிகளுடைய ஆட்சி சடுதி உதயமாகும் அப்படின்னு அஞ்ஞானவான்களுக்கெல்லாம் எச்சரிக்கை தந்து முருகப்பெருமான் புண்ணியவான்கள் ஞானவான்கள் ongarakudil ஆசான் மேல் அளவற்ற பற்றுகொண்டு தர்ம சேவை ஆற்றுகின்ற தொண்டர் பெருமக்கட்கு நல்வாய்ப்பு உண்டு. ஞானிகள் ஆட்சி உதயமாகும். அதில் அன்பர்களுக்கெல்லாம் வாய்ப்பு தந்து முருகப்பெருமான் இந்த ஞானிகள் ஆட்சியை சடுதி துவக்குவேன், உதயமாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஆசி விளக்கம் முற்றே அப்படின்னு சொல்லி இந்த அருட்சுவடியில் ஆசான் கேட்ட வினாவிற்கு ஆலோசனையாகவும் அறிவுரையாகவும் பதிலாகவும் விளக்கம் தந்துள்ளார். அன்பர் பெருமக்களே, ஞானவான்களே, உலக சேமத்துக்கும் உயிர்கொலை நீக்கி வாழக்கூடிய தயவு நெறிக்கும் தக்க முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக குருநாதர் மேல் பற்று வைத்து குடிலிலும் வெளிப்பகுதியிலும் உயர்தொண்டாற்றுகின்ற தொண்டர் பெருமக்களே, நமக்கெல்லாம் இது உயர்வான அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கட்டமைப்பை உருவாக்கி களம் காண்போம், வெற்றி கொள்வோம். குருநாதர் தயவாலும் முருகப்பெருமான் ஆசியாலும் இந்த அற்புதம் நடக்கும் நடக்கும் என்று கூறி குருநாதரை வணங்கி எனது பேட்டியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜம் தஜம் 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 தத்தா தகிட்ட ஜம் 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 தத்தகஜனதம்